மனதின் குரல் நிகழ்ச்சியில் ஜம்மு-காஷ்மீரில் நடந்த இரண்டு சாதனைகளை பற்றி பேசிய பிரதமர் மோடி, புல்வாமாவில் முதல் பகல் இரவு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது குறித்தும், ஸ்ரீநகரின் தால் ஏரியில் முதல் கேலோ இந்தியா நீர் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது குறித்தும் பெருமிதம் தெரிவித்தார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வு நாட்டின் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியம் என்ற பிரதமர், விளையாட்டுகள் இந்த ஒற்றுமையை வளர்ப்பதாகவும் கூறினார்.
மனதின் குரல் நிகழ்ச்சியில் ஜம்மு-காஷ்மீரில் நடந்த இரண்டு சாதனைகளை பற்றி பேசிய பிரதமர் மோடி, புல்வாமாவில் முதல் பகல் இரவு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது குறித்தும், ஸ்ரீநகரின் தால் ஏரியில் முதல் கேலோ இந்தியா நீர் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது குறித்தும் பெருமிதம் தெரிவித்தார். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து 800க்கும் அதிகமான வீரர்கள் பங்கேற்ற இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்திய ஜம்மு காஷ்மீர் மக்களின் விருந்தோம்பல் பண்பையும் பாராட்டினார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வு நாட்டின் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியம். விளையாட்டுகள் இந்த ஒற்றுமையை வளர்க்கின்றன என பிரதமர் கூறினார். இந்த உணர்வை வளர்க்க விளையாட்டுப் போட்டிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
जम्मू कश्मीर ने दो बहुत खास उपलब्धियां भी हासिल की हैं। इन पर ज्यादा लोगों का ध्यान नहीं गया, लेकिन जब आप उन उपलब्धियों के बारे में जानेंगे तो आपको बहुत खुशी होगी।
இவற்றின் மீது அதிகமானோரின் கவனம் செல்லவில்லை என்றாலும், நீங்கள் இந்த சாதனைகளைப் பற்றி தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கும் பெருமகிழ்ச்சி ஏற்படும்.
जम्मू कश्मीर के पुलवामा के एक स्टेडियम में रिकॉर्ड संख्या में लोग इकट्ठा हुए।
ஜம்மு காஷ்மீரத்தின் புல்வாமாவின் ஒரு விளையாட்டரங்கிலே சாதனை அளவிலான எண்ணிக்கையில் மக்கள் குவிந்தார்கள்.
यह पुलवामा का पहला डे नाइट क्रिकेट मैच खेला गया।
இங்கே புல்வாமாவிலே முதல் பகல் இரவு கிரிக்கெட் போட்டி விளையாடப்பட்டது.
पहले ये होना असंभव था, लेकिन अब मेरा देश बदल रहा है।
முன்பெல்லாம் இது சாத்தியமில்லாததாக இருந்தது. ஆனால் இப்போது என்னுடைய தேசம் மாறி வருகிறது இல்லையா?
ये मैच रॉयल प्रीमियर लीग का हिस्सा है, जिसमें जम्मू कश्मीर की अलग अलग टीमें खेल रही।
இந்த போட்டி ராயல் பிரீமியர் லீகின் ஒரு பகுதிதான். இதிலே ஜம்மு காஷ்மீரத்தின் பல்வேறு அணிகள் விளையாடி வருகின்றன.
इतने सारे लोग, खासकर युवा, पुलवामा में रात के समय हजारों की तादाद क्रिकेट का आनंद लेते हुए ये नजारा वाकई देखने लायक था।
இத்தனை பேர், குறிப்பாக இளைஞர்கள், புல்வாமாவின் இரவிலே ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையிலே கிரிக்கெட்டின் ஆனந்தத்தை பருகினார்கள்.